ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கையருக்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
Emthamizh உறவுகளே வணக்கம். Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டின் அதிவேக பாதையில் பயணித்துக் கொண்டிருந்த பஸ் ஒன்றின் அடிப்பகுதியில் இருந்து இரண்டு சட்டவிரோத குடியேற்றவாசிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர்.
நேற்று தினம் ஜேர்மனியின் அதிவேக போக்குவரத்து பாதை ஏ தொண்ணூற்றி ஒன்பதில் வெளிநாடொன்றிலிருந்து பஸ் ஒன்றினுடைய பஸ் ஒன்றின் அடிப்பாகத்தில் இரண்டு மொரோக்கோ நாட்டைச் சேர்ந்த அகதிகள் மறைந்து வந்ததாகவும், இதே வேளையில் இந்த பஸ்ஸினுடைய அடிப்பா பாகத்திலிருந்து தப்பி ஓடுவதற்கு இந்த ரெண்டு அகதிகள் அதிவேக போக்குவரத்து பாதையில் முயற்சி செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் பின்னால் வந்த வாகன வாகன ஓட்டுநர்கள் பஸ் ஓட்டுநருக்கு சமிச்சைகளை கொடுத்த காரணத்தினால் இந்த பஸ் ஓட்டுநர் தனது பஸ்ஸை இடைநிறுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த இரண்டு அகதிகளும் இந்த ப தனியார் பஸ்ஸை விட்டு தப்பி ஓடுவதற்கு முயற்சி செய்ததாகவும் பின்னர் காயங்களுடன் இவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany ஹம்பர்கில் இஸ்லாமிய அரசுக்கு ஆதரவான ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுள்ளது.
நேற்று தினம் ஹம்பர்கில் உள்ள சென்ட் ஜோக் என்ற பிரதேசத்தில் பாரிய ஆர்ப்பாட்ட ஊர்வலம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. அதாவது முஸ்லீம் இந்திய அக இன்டர் ஆக்டிவ் என்று சொல்லப்படுகின்ற இந்த அமைப்பானது ஏற்கனவே ஒரு பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்தி கலிஃபாட் என்று சொல்லப்படுகின்ற இஸ்லாமிய நாடு ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என்று கோஷத்துடன் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருந்தார்கள். இதே வேளையில் நேற்றைய தினம் மீண்டும் இந்த அமைப்பானது ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்தி இருக்கின்றது. இதே வேளையில் இந்த ஆர்ப்பாட்டத்தின் பொழுது எவ்விதமான மோசமான சுலோகங்கள் ஒன்றும் பேசக்கூடாது என்ற நிபந்தனையின் அடிப்படையில் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இதே வேளையில் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பற்றிய பங்கு பற்றியவர்கள் இந்த முறை மிகவும் அமைதியான முறையில் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியதாகவும், இதே வேளையில் ஜெர்மன் அரசாங்கத்தினுடைய பேச்சு சுதந்திரத்தை அரசாங்கம் கட்டுப்படுத்துவதாக இதற்கு எதிரான முறையில் இவர்கள் கோஷத்தை எழுப்பியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஆர்ப்பாட்டமானது எவ்விதமான வன் செயலும் நடைபெறாத ஒரு ஆர்ப்பாட்டமாக நேற்றைய தினம் நடைபெற்றதாக பத்திரிகை செய்திகள் தெரிவிக்கின்றன.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டு புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்தி மூன்று, டோட்முண்ட், Germany.
யூத அமைப்புகள் மீது Germany நாட்டில் பரவலாக தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
பாலஸ்தீனத்தின் காசா பிரதேசத்தின் மீது இஸ்ரேலானது பாரிய தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்ற நிலையில் தற்பொழுது ஜெர்மனியில் ஆங்காங்கே பல அசம்பாவித சம்பவங்கள் யூத அமைப்புகள் மீதும் மற்றும் அமைப்புகள் மீதும் நடைபெற்று வருகின்றன. இதே வேளையில் நேற்று முன்தினம் பெர்லினில் உள்ள டியகாட் என்ற பிரதேசத்தில் இருக்கின்ற ராத்தோஸ் என்று சொல்லப்படுகின்ற நகர மண்டபத்தின் மீது தீ வைப்பு சம்பவம் ஒன்று நடைபெற்றதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது பெர்லின் மொபியாட் என்று சொல்லப்படுகின்ற பிரதேசத்தில் இந்த தீவைப்பு சம்பவம் நடைபெற்றதாகவும் இந்த தீவைப்பு சம்பவத்தினால் தீ இந்த கட்டிடத்தின் மீது ப பரவியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த தீவைப்பு சம்பவத்தில் ஈடுபட்ட நபரானவர் சில துண்டு பிரசுரங்களை விநியோகித்ததாகவும், அதாவது அந்த இடத்தில் பாலஸ்தீனம் சம்பந்தப்பட்ட சில துண்டு பிரசுரங்களை வீசிவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஜெர்மனியின் உள்நாட்டு பாதுகாப்பு அமைப்பான ப்ரொஃபசன் ஷுட்சன் சொல்லப்படுகின்ற இந்த அமைப்பானது மேலதிக விசாரணைகளை தனது கையில் எடுத்து மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் அகதி நிலை கோரிக்கை முன்வைக்கப்பட்டு நிராகரிக்கப்பட்டவர்கள் கூட்டம் கூட்டமாக அவர்களது சொந்த நாடுகளுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்படுவது தொடர்பான புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது.
ஜெர்மனியில் அகதி விண்ணப்பம் செய்து அவருடைய அகதி விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட நிலையில் இவ்வாறு அகதி விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட மக்களை கூட்டாக அவர்களது சொந்த நாடுகளுக்கு அனுப்பப்படுகின்ற நாடுகளுடைய பட்டியலை இன்றைய தினம் நோ பார்டர் அசம்பிளி என்று சொல்லப்படுகின்ற அகதிகளுக்கு ஆதரவாக இயங்குகின்ற ஒரு அமைப்பானது வெளியிட்டிருக்கின்றது. அதாவது பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நைஜீரியா மற்றும் கானா நாட்டிற்கு லைப்சிக் விமான நிலையத்திலிருந்து இவ்வாறு நிராகரிக்கப்பட்ட அகதிகள் கூட்டாக அனுப்பப்படுவார்கள் என்றும், இதே வேளையில் பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று டுனேசியா நாட்டிற்கு லைப்சிக் விமான நிலையத்திலிருந்து இவ்வாறு டுனேசியாவிலிருந்து வந்து ஜெர்மனியில் அகதி விண்ணப்பம் செய்து நிராகரிக்கப்பட்டவர்கள் அனுப்பப்படுவார்கள் என்றும், இதே வேளையில் ஜோர்ஜியா என்ற நாட்டுக்கு லைப்சிக் விமான நிலையத்திலிருந்து இருபத்தி மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஜோர்ஜியாவிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்து அகதி விண்ணப்பம் செய்து நிராகரிக்கப்பட்டவர்கள் அனுப்பப்படுவார்கள் என்றும், இதே வேளையில் இருபத்தி எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றும் ஜோர்ஜியா என்ற நாட்டுக்கு பேர்லின் விமான நிலையத்திலிருந்து அகதி விண்ணப்பம் மேற்கொண்டு நிராகரிக்கப்பட்டவர்கள் திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்றும், இதே வேளையில் மீண்டும் நைஜீரியா போன்ற கானா நாடு இரண்டு இரண்டு நாடுகளிற்கும் பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அன்று டுசுல்டோர்ஃப் விமான நிலையத்திலிருந்து நிராகரிக்கப்பட்ட அகதிகள் அனுப்பி வைக்கப்படுவார்கள் என்றும் இந்த அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையானது இணையதளத்தில் வெளியாகி இருக்கின்றது.
இனி உலகச் செய்திகள்.
இலங்கையில் Sri Lanka சுதந்திர கட்சியின் தவிசாளர் பதவியிலிருந்து இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனா அவர்கள் ராஜினாமா செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது அங்கத்தவர் குழு கூட்டத்தின் போது இலங்கையின் முன்னாள் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச அவர்களை Sri Lanka சுதந்திர கட்சியினுடைய தவிசாளராக கூடிய அங்கத்தவர்கள் ஏகமனதாக தெரி தேர்ந்தெடுத்ததாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்தியாவில் வாட்ஸ்அப் என்று சொல்லப்படுகின்ற தொலை தொடர்பு வழங்குனர் அமை அமைப்பிற்கும் இந்திய அரசாங்கத்துக்கும் இடையே முருக நிலை ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது வாட்ஸ்அப் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பினூடாக தொலைத்தொடர்புகளை ஏற்படுத்துகின்றவர்களுடைய தரவுகளை வெளியிட வேண்டும் என்று இந்திய அரசாங்கமானது இந்த அமைப்புடன் வேண்டுதலை விடுத்திருக்கின்றது. தற்பொழுது இந்த இந்த விவாதமானது நீதிமன்ற விவாத பொருளாகவும் இந்தியாவில் மாறியிருக்கின்றது. இதே வேளையில் இந்திய அரசாங்கமானது வாட்ஸ்அப் என்று சொல்லப்படுகின்ற இந்த அமைப்பை தடை செய்திருந்தால் தடை செய்தால் ஐநூறு மில்லியன் பேர் பாவனையாளர்களுடைய பாவனைத்தன்மையானது அங்கே கேள்விக்குறியாக்கப்படும் என்று இது தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்து எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.